Welcome to Vashi Kutty Channel. என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்துகிட்டு இருக்கேன். பாப்பாங்க 3 பேரையும் கிளப்பி ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டு நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வந்து சின்ன ஆல்ட்ரேஷன் வேலை தாங்க இருக்குது, அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். என்ன ஆல்ட்ரேஷன் வேலைன்னு தானே கேட்குறீங்க. இதுக்கு முந்தின வீடியோ வந்து கடை வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோ பார்க்காதீங்க பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி ஸ்க்ரீன் போட்டிருந்தோம். அந்த கயிறு என்ன பண்ணிச்சின்னு பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு வரவும் தலை இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இது லாக்கிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு கம்பி இருக்கும் இல்லைங்க, கட்டு கம்பி நல்லா ஹெவியானதாக க்ரீன் கலரில் அந்த கம்பி வாங்கிட்டு வந்துட்டாரு ஒரு சுரணை. அதை தான் கட்டி ஸ்க்ரீன் போடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த கம்பியோட ரேட் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோட கடைசீட்டில் வந்து அதை வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு தேவை பார்த்துட்டு தேவை, வீட்டுக்கு தேவை, இல்லை ஸ்க்ரீன் போடலாம், துணி காய போடலாம், அப்படி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ கடைசீட்டில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கம்பி கட்டிட்டோம் ஒரு வழியாக. கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் போட்டுட்டு இவ்வளோ ஸ்ட்ரிப்பாக நிற்கிது, நீட்டாகவும் இருக்குது, தலையும் மோதுறதில்ல. இந்த 2 கம்பி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சரம்லாம் வந்து போடுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த 2 கம்பியும் கட்டிட்டோம். நாங்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கும் போது வீட்டுக்கு வெளியே வந்து எலக்ட்ரிஷியனும் வந்திருந்தாங்க. அவரை வந்து வர சொல்லியிருந்தோம். ஹவுஸ் ஓனர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பூமி எடுத்து கொடுக்கறதுக்காக அவர் வர சொல்லியிருந்தோம். அவர் வந்து வெளியே வந்து குழி பறிச்சிட்டு இருக்காரு. குழி நோண்டிட்டு அதில் வந்து அடுப்புக்கறி, உப்பு, அதுக்கப்புறம் தண்ணி இதெல்லாம் வந்துட்டு ஊற்றிட்டு அந்த குழிக்குள்ளே போடணுங்களாமா. அப்புறம் ஒரு கம்பி இதெல்லாம் வந்து அவர் என்னென்னமோ பொருள் சொன்னாருங்க. அதெல்லாம் போட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஒயரை வந்து நம்ம மீட்டரில் வந்து அட்டாச் பண்ணும் போது தான் நமக்கு வந்து வீட்டில் வந்து மிஷின் போட்டிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது வச்சுருந்தாலோ ஷேக் அடிக்காத மாதிரி இருக்கும்னு சொல்லி அந்த வேலை செய்கிறதுக்காக தான் அவரை வர சொல்லியிருந்தோம். அந்த வேலையெல்லாம் அவர் செஞ்சிட்டு இருக்காருங்க. இன்னொரு சின்ன டிப்ஸுங்க, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வாடகை வீட்டில் தான் வந்து இருக்கிறவங்க வந்து வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க, வசதி பத்தலை, இல்லை வாடகை அதிகமாக இருக்குது, வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது கண்ணை மூடிக்கிட்டு டக்குன்னு வீடை பார்த்துட்டு ஷிஃப்ட் பண்ணிடுறோம். நம்ம வேறு எதையுமே கவனிக்கிறதில்ல. வாடகை பார்ப்போம், ரெண்டாவது அட்வான்ஸை பார்ப்போம், அவ்வளோதான். ஆனால் அந்த விஷயத்தை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வீடு பார்த்துட்டு நம்ம எந்த அளவுக்கு வாடகை முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு அங்கே இருக்கிற வசதிகளும் முக்கியங்க. நல்ல தண்ணி இருக்கா, உப்பு தண்ணி இருக்கா, இல்லை பாத்ரூம் வசதியோ இல்லை வேறு ஏதாவது கரண்டு இந்த மாதிரி வசதிகளோ இருக்கான்னு அதையும் கூடவே செக் பண்ணிக்கோங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க, செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வீடை ஷிஃப்ட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிஷியன் வந்து அவர் வந்து எல்லாமே போட்டு அந்த குழியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பல்பு போடுறதுக்காக கொஞ்சம் ஹோல்ட்ரு, சுவிட்சு இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் காமிச்சிட்ருக்கேன் உங்ககிட்ட. நம்ம வழக்கமாக வந்து வீட்டில் வந்துட்டு 9 வாட்ஸு இந்த மாதிரி இப்போ எல்இடி லைட்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு கரண்ட் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். இது கிராம்டனோடது தான். 9 வாட்ஸ் தான் வருது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 70, 80 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஆனால் இதுக்கு வாரண்டியும் கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது நமக்கு கரண்ட் பில்லு கொஞ்சம் மிச்சமாகும். அதனால் நம்ம வந்து குண்டு பல்பு யாராவது போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பல்ப் போடுங்க. நமக்கு வந்து கரண்ட் பில் கொஞ்சம் சேவ் ஆகும். அதனால தான் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து ஃபைனலாக இந்த லைட் வந்து போட்டுட்டோம். அதுக்கப்புறம் இதோட பில்லும் வந்து பாருங்கள் காட்டியிருக்கேன். இந்த கம்பியோட பில்லும் இருக்குது, லைட்டு இது எல்லாத்தோட பில்லுமே இருக்குது. இந்த பில் இல்லாமல் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து லேபர் சார்ஜும் போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. அதையும் கொடுத்துட்டோம் நாங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறமேட்டு இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்த வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.